என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, எந்த பக்கம் போனாலும் இப்படி வளைச்சி வளைச்சி அடிக்கிறானுங்களே, நான் இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே கிருஷ்ணா அப்படின்னு வடிவேலு அரசு படத்துல கத்தன மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பாத்ரூம்ல கத்திட்டு இருக்காரு. இப்ப உண்மையதாங்க சொல்றேன், ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் போட்டியிடுவது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா வந்திருக்கு. ஒருவேளை ஸ்டாலினே போட்டியிட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டா தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படின்னா திமுக யாரை முன்னிறுத்தும்? முதலமைச்சர் வேட்பாளராக யாரை முன்னிறுத்தும்? அப்படி ஒரு ஆள் இப்போதைக்கு யாருன்னா இருக்காங்களா? இன்ப நிதியை கொண்டாந்து நிறுத்துவாங்களா? அது நடக்க வாய்ப்பு இருக்கா? என்ன சண்முகம் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற, ஸ்டாலின் ஏன் போட்டியிடாத போறாரு அப்படின்னு தானே கேட்குறீங்க. அன்பு உறவுகளே, ரெண்டாயிரத்தி பதினொன்றுல கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்டவர் சைதை துரைசாமி அவர்கள். அதிமுக தரப்புல சைதை துரைசாமி, திமுக தரப்புல ஸ்டாலின் போட்டியிட்டார். கடைசி நேரத்தில் இருவருக்கும் மிகப்பெரிய இழுபறி வாக்குகள் தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் இரண்டாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு செய்துவிட்டது. அந்த வெற்றியை எதிர்த்து சைதை துரைசாமி அவர்கள் இதுவரைக்கும் போராடிட்டு இருக்காரு இதுவரைக்கும் போராடிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்று, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறே வந்துட்டோம் நம்ம. பதினைந்து ஆண்டுகளாக இந்த வழக்கினுடைய தீர்ப்புக்காக போராடுறாரு சைதை துரைசாமி அவர்கள். ஏற்கனவே ஒரு முறை இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சைதை துரைசாமி அவர்களுடைய மனு தள்ளுபடி செய்கிறாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றது செல்லும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பு வருது. சைதை துரைசாமி அவர்களுடைய மனு அங்கே தள்ளுபடி செய்யப்படுது. அதன் பிறகு சைதை துரைசாமி அவர்கள் உச்சநீதிமன்றம் போறார். உச்சநீதிமன்றத்தில் பல முறை இந்த வழக்கு ட்ரையலுக்கு வந்து அப்படியே கிடப்பில் போடப்பட்டு கடைசியாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் இந்த வழக்கு இப்பொழுது வேகம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஜெ ஜெயலலிதாவினுடைய வழக்கு, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுது குன்கா அவர்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு நான்காண்டு சிறை நூறு கோடி தண்டம் போட்டார். சசிகலா அவர்களுக்கு பத்து கோடி தண்டம் நான்காண்டு சிறை போட்டார். இவர்களுக்கெல்லாம் குன்கா அவர்கள் தண்டமும் அறிவித்து விட்டார். எத்தனை ஆண்டுகள் சிறை அப்படிங்கிறதையும் அறிவிச்சிட்டார். ஆனா அந்த வழக்கை எதிர்த்து மேல்முறையீடு செய்து அந்த வழக்கை குமாரசாமி என்கின்ற நீதியரசர் ரத்து பண்ணிட்டு ஜெயலலிதாவை விடுதலை பண்ணிட்டாங்க. மீண்டும் அந்த வழக்கு மேல்முறையீட்டுக்கு போச்சு. அந்த மேல்முறையீட்டு வழக்கு ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்ட பிறகு மீண்டும் குன்கா கொடுத்த தீர்ப்பை உறுதி செஞ்சாங்க.
அந்த இடத்துல நடந்தது என்ன? ஜெயலலிதா இறந்த பிறகு ஓபிஎஸ் முதல்வராக இருக்கிறாரு. ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் துரைமுருகனுக்கும் சட்டமன்றத்தில் ஒரு நெருங்கிய நட்பு இருக்கு. எப்பொழுதுமே உங்களுக்கு நாங்கள் ஆதரவா இருப்போம் என்று துரைமுருகன் ஒரு வார்த்தை சொன்னார் சட்டமன்றத்தில் ஓபிஎஸ் பார்த்து. இதுதான் சட்டமன்றத்தில் நடந்தது. அடுத்த கணம் சசிகலா அவர்கள் ஓபிஎஸ் முதல்வர் பதவியிலிருந்து மாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியாக அதற்கான வேலைகளை சசிகலா அவர்கள் முன்னெடுத்தார். உடனடியாக சசிகலா அவர்கள் அவர் முதலமைச்சர் ஆவதற்கான எல்லா வேலைகளையும் முன்னெடுத்தார். ஆனா கடைசியில திடீரென்று உச்சநீதிமன்றம் நாள் குறித்தது. உச்சநீதிமன்றம் நாள் குறித்து சசிகலாவினுடைய தீர்ப்பு வெளியாகி சசிகலா அவர்களுக்கு நான்காண்டு சிறை, ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட தடை, பத்து கோடி தண்டம் எல்லாமே உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஜெயலலிதா அவர்கள் இல்லாததுனால அவருக்கு தண்டனை இல்லை. ஜெயலலிதா இருந்திருந்தால் அவரும் வந்துட்டு நான்கு ஆண்டு சிறை, நூறு கோடி தண்டம் எல்லாமே நடந்துதான் இருக்கும். ஆனால் இப்பொழுது சசிகலா அவர்கள் எங்க இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியல. அந்த ஒரு நிலைக்கு சசிகலா போயிட்டாங்க. ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்ட பிறகு இந்த தீர்ப்பு வந்தது. ஒருவேளை ஜெயலலிதா இருக்கும் பொழுதே இந்த தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டிருந்தா ஜெயலலிதா அவர்கள் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து விட்டு தான் வெளியே வந்திருக்க முடியும். இதுதான் நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பாக இருந்தது. அதன் பிறகு சசிகலாவினுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமித்து போனது. அவருடைய அரசியல் ஆசை, அவருடைய கனவு எல்லாமே அஸ்தமித்து போய்விட்டது இல்லையா? இது ஸ்டாலினுக்கு நாளைக்கு நடந்தா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஸ்டாலினுடைய வழக்கு வந்திருக்கிறது. ஒருவேளை இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு ஸ்டாலினுக்கு பாதகமாக வந்தா என்ன நடக்கும்? ஸ்டாலின் வந்துட்டு இரண்டு ஆண்டு முதல் ஆறு ஆண்டுகள் வரை தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்படும். அப்படி தேர்தலில் போட்டியிட தடை வந்தாலே திமுகவுடைய ஆட்டம் முடிஞ்சு போச்சு. ஸ்டாலின் போட்டியிடாத ஒரு சூழ்நிலை வந்தா திமுகவில் முதலமைச்சர் வேட்பாளராக யார் முன்னிறுத்துவாங்க? உதவாநிதியை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவாங்களா? நிறுத்த வாய்ப்பு இருக்கிறது. இல்லை கனிமொழியை நிறுத்துவாங்களா? நிறுத்த வாய்ப்பு இருக்கிறது. இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து வேற யாரை நிறுத்துவாங்க? வேற யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது? அப்படி ஒரு வாய்ப்பு திமுகவில் இல்லை. இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப்படலாம் இல்லையா? ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு அப்படி இவர்களை யாருன்னா முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தினால் கூட மக்கள் வாக்களிப்பாங்களா? மு க ஸ்டாலினுடைய ஆட்சி சந்தி சிரிக்கின்ற ஆட்சி. தமிழ்நாட்டில் நம்ம ஏற்கனவே பல முறை பேசிட்டோம். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளினுடைய இந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டு கால வரலாற்றில் மிக கேவலமான ஒரு ஆட்சி அப்படின்னா அது திமுகவினுடைய மு க ஸ்டாலினுடைய ஆட்சி தான்.
இப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு தேர்தலில் நிற்க தடை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தா கதை முடிஞ்சது. இதற்காக தான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டாலினுடைய குரூப்னா, மிகப்பெரிய வழக்கறிஞர்கள், மிகப்பெரிய டீம் வந்துட்டு இப்ப டெல்லியில அதற்கான வேலைகளை ஏற்கனவே இவங்க தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருகின்ற இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் தேதிகளில் இந்த வழக்கு வந்துட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. ஏற்கனவே இந்த வழக்குல ஆஜரான சைதை துரைசாமி அவருடைய வழக்கறிஞர் ஒரு நாள் முழுவதும் வாதங்களை எடுத்து வைக்க நேரம் கேட்கிறார் நீதிமன்றத்தில். ஒரு நாள் முழு எந்த அளவுக்கு அவர்கள்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு பாருங்க. இவர் வந்துட்டு இந்த வழக்குல ஒரு வழக்கறிஞராக ஆஜராகிறார். ஆனா இவர் ஏற்கனவே கேரள உயர்நீதிமன்றத்துல நீதிபதியாக இருந்தவர். தம்மா சேஷாத்ரி நாயுடு ஏற்கனவே கேரள உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்துவிட்டு ஓய்வு பெற்று இப்போ வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவர் தான் சைதை துரைசாமி அவருடைய வழக்குல உச்ச நீதிமன்றத்தில் இப்போ ஆஜராகிறாரு. இவர் தான் வந்து ஒரு நாள் நேரம் கேட்கிறாரா இந்த வழக்குல ஆதாரங்களை எடுத்து வைக்க. அப்ப இப்ப தெரியுதா மு க ஸ்டாலின் ஏன் இந்த அளவுக்கு பயப்படுறாரு அப்படின்னு? திமுகவுடைய ஒட்டுமொத்த கூடாரமே இந்த இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் தேதியை வந்துட்டு மிகப்பெரிய அளவுல போக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் எல்லாம் உண்மையிலேயே இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் தேதிகளில் என்ன செய்யறது, எதை நம்ம பேசினாலும் தப்பாயிடுமோ அப்படின்னு இப்பவே பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருவேளை திமுகவுக்கு சாதகமா தீர்ப்பு வந்துச்சுன்னா ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் ஊதி தள்ளும், பொய்களையா ஊதி தள்ளுவாங்க. ஒருவேளை ஸ்டாலினுக்கு பாதகமா தீர்ப்பு வந்தா எவனும் பேச மாட்டான், எல்லாரும் வாய்க்கு லேபிள் போட்டுக்கிட்டு அமைதி ஆயிடுவான். ஏன்னா அந்த நியூஸ் வெளியே போகக்கூடாது. இது இது வந்துட்டு திமுகவினுடைய அடிமை ஊடகங்களினுடைய இன்றைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இப்படிதான் இருக்கும். தன்னை தற்காத்து கொள்வதற்கும் இத்தனை நாட்களாக தனக்கு படியளந்த எஜமானுக்கு விசுவாசமாக இருப்பதற்கும் அவங்க அப்படிதான் செய்வாங்க. ஆனா இந்த வழக்குல திமுகவினுடைய தரப்புல குறைந்தது பத்துக்கும் மேற்பட்ட வழக்குரைஞர்களை ஆஜர்படுத்துவதற்கு திமுக தயாராகி இருக்கிறது. அந்த பத்துக்கும் மேற்பட்ட வழக்குரைஞர்கள்னா அவங்க எல்லாம் யாருன்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். கபில் சிபல், முகில் ரோஹத்கி, என்ஆர் இளங்கோ, சண்முக சுந்தரம், அப்புறம் இவர் நம்ம வில்சனு, இன்னும் நிறைய வழக்கறிஞர்கள், பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. இவ்வளவு பேர் இந்த வழக்குரைஞர்கள்லாம் யாருமே ஒரு இயரிங்க்கு அவங்க வாங்குற சம்பளம்ன்றது கொஞ்சம் இல்லைங்க. குறைந்தது இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் ஒரு இயரிங்க்கு சம்பளம் வாங்குறாங்க. ஒரு கேஸு அட்டன் பண்ணா, ஒரு நாளைக்கு கேஸ் அட்டன் பண்ணா அவருடைய சம்பளம் குறைந்தது ஐம்பது லட்சம், இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம். இந்த மாதிரி ஒரு ஐந்து வழக்குரைஞர்களை வச்சாலே, இந்த மாதிரி பத்து வழக்குரைஞர்களை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தினா அவங்களுக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு ரெண்டு கோடி ரூபாய், அவங்களுக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு இரண்டு கோடி ரூபாய். அப்போ இந்த வழக்கினுடைய தன்மை எப்படி இருக்கும்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுது இல்லை இதுல இருந்து. இப்போ இந்த வழக்குல ஒருவேளை ஸ்டாலினுக்கு பாதகமான தீர்ப்பு வந்துட்டா ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிச்சிடும். திமுகவுடைய இன்றைய சூழ்நிலையில திமுகவுடைய எதிர்காலமே முடிஞ்சிடும். ஆனா திமுகவுக்கு இனி எதிர்காலம் இல்லை அப்படிங்கிறது வேற. ஆனா இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வரப்போறோம், மீண்டும் நம்ம விடியல் ஆட்சியை மக்களுக்கு தந்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறார் இல்லையா ஸ்டாலின், அந்த நம்பிக்கை அவங்களுக்கு கைவிட்டு போயிடும் இல்லையா? அதனாலதான் ஸ்டாலின் அவர்கள் எப்படியாவது இந்த வழக்குல நமக்கு சாதகமான தீர்ப்புகளை வர வைப்பதற்கு நீதி மிக முக்கியமான வழக்குரைஞர்கள், மிக மிக திறமை வாய்ந்த வழக்குரைஞர்களை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி சாதகமான தீர்ப்புகளை பெறுவதற்கான வேலையை திமுக வந்துட்டு பல கோடிகளை கொட்டி இந்த வேலையை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட வழக்குரைஞர்கள் நீதிமன்றத்துக்கு போனாலும் இந்த வழக்கு ஸ்டாலினுக்கு பாதகமாகத்தான் வரும் அப்படிங்கிறது ஏற்கனவே இவங்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஏன்னா அந்த வழக்கினுடைய தன்மை அப்படிதான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் இந்த இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில மு க ஸ்டாலின் பெற்ற வாக்குகள் அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் ஸ்டாலின் பெறுகிறார். அதே போன்று அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று வாக்குகளை சைதை துரைசாமி அவர்கள் பெறுகிறார். இந்த இருவருக்குமான வாக்கு வித்தியாசம் என்பது இரண்டாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி நான்கு வாக்குகள் மட்டுமே. இவ்வளவு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மு க ஸ்டாலின் இவர் நேர்மையான முறையில் இந்த வாக்குகளை பெறல. தேர்தல் ஆணையம் மேற்கோள் காட்டிய எந்த ஒரு சட்ட விதிகளையும் பின்பற்றி இவர்கள் இந்த வெற்றியை பெறல. சட்டத்திற்கு புறம்பாக தொகுதியில இவர்கள் பணி செய்தார்கள். இந்த தொகுதியில மட்டும் கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செய்துதான் ஸ்டாலின் வெற்றி பெற்றார். அதற்கான ஆதாரங்கள் எல்லாமே சைதை துரைசாமி தரப்பிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்ட சீடிகள் மூலமாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கிரிட்டிக்கலான நிலையை எட்டி இருக்கிறது. வரவிருக்கின்ற இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் தேதியில இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வரவிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருவது ஒரு புறம் இருந்தாலும் இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய அமைச்சர்களுக்கெல்லாம் ஈடி உள்ள நுழைஞ்சி ஒரு மிகப்பெரிய ரகளை ஏற்படுத்திட்டு இருக்கு. நம்ம நேத்தே ஒரு வீடியோ இதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி மிகப்பெரிய ஒரு பேங்கர். இப்ப செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சுட்டா அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு எப்படி இவங்க பட்டுவாடா பண்ணுவாங்க? ஏன்னா செந்தில் பாலாஜி பற்றி ஏற்கனவே அமித்ஷாவுக்கு தெரியும். இவருக்கு வந்து ஒரு முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதியை வந்து இவர் தான் கையில் வச்சுட்டு இருக்கிறார். அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கான எல்லா நிதியையும் இவர் தான் பார்க்குறார். இப்போ இவரை தூக்கி உள்ள வச்சுட்டா அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதியில் இவர் எப்படி வேலை செய்வார்? அப்போ இவருக்கு பினாமியா இருக்கிறவர்கள் வேலை செஞ்சா கூட பணத்தை எங்கிருந்து எடுப்பாங்க? ஏன்னா செந்தில் பாலாஜி எங்க எங்க பதுக்கி வச்சுக்கிறாருன்னு அவருக்கு தான் தெரியும். முக்கியமான சில நபர்களுக்கு சொல்லி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அவரை தூக்கி உள்ள வச்சுட்டா திமுக எப்படி இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதியில மூவ் ஆகும்? இது மட்டும் இல்ல, மதுரையில மிகப்பெரிய ஒரு ரகலை மூர்த்தி கிட்ட இருந்து வந்துட்டு இருக்குது. மூர்த்தியை தூக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இடி. ஏன்னா மதுரை மாநகராட்சியில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது, அது ஏற்கனவே தெரியும். மதுரை மாநகராட்சி மேயரினுடைய கணவர் வந்துட்டு ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். அந்த மாநகராட்சி மேயரை ரிசன் பண்ண சொல்லி மு க ஸ்டாலின் அவர்களே பலமுறை சொல்லிட்டாரு. அந்த அம்மா ரிசன் பண்ணாது இருக்காங்க. மதுரை மாநகராட்சியில மிகப்பெரிய அளவுல பல கோடிகள் ஊழல் செஞ்சிருக்காங்க. இப்ப மதுரையினுடைய மிக முக்கிய பொறுப்பாளியாக இருப்பவர் மூர்த்தி. அப்ப மூர்த்தியை தூக்கிட்டாங்கன்னா என்ன நடக்கும்? ஏன்னா மூர்த்தி மேல பல வழக்குகள் ஏற்கனவே இருக்கு. மூர்த்திக்கு ஏற்கனவே இடி நம்பர் போட்டு வச்சிருக்கு. செந்தில் பாலாஜி அவுட்டு, மூர்த்தி அவுட்டு, இந்த பக்கம் கே என் நேரு அவுட்டு, இவங்க எல்லாம் அவுட் ஆயிட்டா திமுகவினுடைய ஆட்டம் என்ன ஆகும்? டோட்டலா முடிஞ்சிரும். இதுல மெயின் தலை ஸ்டாலின். ஸ்டாலினை தேர்தலையே நிக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்கன்னா என்ன நடக்கும்? இது நடக்காது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இவ்வளவு காலமா இல்லாத பதினைந்து ஆண்டுகளாக கிடப்பில் இருந்த ஒரு தீர்ப்பு எவ்வளவு வேகமாக இந்த வழக்கு திடீரென்று விஸ்வரூபம் எடுத்து இன்றைக்கு ஸ்டாலினுக்கு கழுத்துக்கு மேல கத்தி தொங்குது. இது யாருன்னா நம்ம எதிர்பார்த்தோமா? இந்த இப்படி ஒரு வழக்கு இருப்பது இவ்வளவு நாளா யாருக்குன்னா தெரியுமா? யோசிச்சு பாருங்களேன். இப்படி ஒரு வழக்கு இருந்தது, அது வரும் போகும், அப்பப்போ இயரிங் வரும் போகும், அப்படிதான் இருந்தது. இது பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருந்த வழக்கு தான். ஆனா இந்த வழக்கு ஒரு மிக முக்கியத்துவம் பெற்றது எப்போ? இந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு. இந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த வழக்கு தூசு தட்டி எடுக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய இறுதி வாதங்கள் முடிக்கப்பட்டு அது ஸ்டாலினுக்கு பாதகமாகத்தான் வரப்போகுதுங்கிற ஒரு செய்தி வெளியான பிறகு திமுகவினுடைய கூடாரம் ஒட்டுமொத்த கூடாரமா ஆட்டம் கண்டு போச்சு. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டுக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வர இருப்பதனால தமிழ்நாட்டில் இந்த இருநூறு ரூபாய் எச்ச வாங்கி திங்கிற ஊபிசுங்க ஸ்டாலினுக்கு சாதகமா தண்டோரா போட தயார் நிலையில இருப்பாங்க. ஆனா நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி இருக்கும்னு இப்ப நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஆனா அந்த தீர்ப்பு என்ன நிலையில இருக்குதுன்னு அமித்ஷாவுக்கு மட்டுமே தெரியும். உண்மையாதாங்க சொல்றேன், அமித்ஷாவுக்கு தெரியும் அந்த தீர்ப்பு எப்படி வரணும் எப்படி வரக்கூடாதுன்னு. திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு தீர்ப்பு சாமிக்கு ஆதரவா வந்துச்சு. இப்போ உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு உங்களுக்கு பாதகமா வந்துட்டா இப்போ நீங்க பொங்குங்க, அதுக்கும் அதுக்கு எவ்வளவு பொங்குறீங்கன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டுல இந்து மக்களுக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு உடனடியா நீங்க உச்ச நீதிமன்றம் போனீங்க. இப்போ உங்களுக்கு உச்ச நீதிமன்றத்திலேயே ஒரு இறுதி தீர்ப்பை கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நீங்க எங்க போக போறீங்க? யாருக்கிட்டையும் போக முடியாது. நீதிமன்ற தீர்ப்பு என்ன கொடுக்குதோ அதை நீங்க கண்டிப்பா அனுபவிச்சு தான் ஆகணும். எல்லாத்துக்கும் ஸ்டாலின் தயாரா இருப்பாரு, அது வேற விஷயம். ஏன்னா தயாரா இருந்து தானே ஆகணும், வேற என்ன வழி இருக்கு? உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது பழமொழி.
நம்ம ஊர் பக்கம் வந்துட்டு பல பழமொழிகள் உண்டு. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தெனவு எடுத்தவன் கீறித்தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கிராமத்து பழமொழிங்க. அந்த மாதிரி இவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனையை இவங்க தான் அனுபவிச்சாகணும். நாட்டு மக்களினுடைய வயிற்றுல அடித்து தன்னுடைய குடும்பத்தை மட்டுமே உலகம் போற்றுகின்ற அளவுக்கு வளர்த்து கொண்டு தான் மட்டுமே உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சொத்துக்களை சேர்த்து கொண்டு உலகம் முழுவதும் தங்களுடைய சாம்ராஜ்யத்தை மட்டுமே வளர்த்து கொண்டு உங்களை நம்பி இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ந்து வாக்களித்த தமிழ்நாட்டு மக்களை இன்றைக்கும் ரேஷன் கடையில கிலோமீட்டர் தூரத்துக்கு கியூ நிக்க வைக்கிறீங்க பாரு. இதுதாண்டா ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள்ல திராவிட மாடல் செய்த சாதனையிலே மிகப்பெரிய சாதனை. உண்மையா இல்லையா அப்படிங்கிறத அன்பு உறவுகள் கருத்துரை பகுதியில் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.